உலகத்திலேயே எந்த முருகன் கோவில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த முருகன் கோவில்ல இருக்குங்க. சோழர் காலத்துல கட்டப்பட்ட கோவில். வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் கந்தசுவாமியாக காட்சி கொடுக்கக்கூடிய தலம் தான் சேயூர் முருகன் கோவில். இந்த தலத்துல முதல் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லணும்னா, பொதுவா கோஷ்ட தெய்வங்கள்னு சொல்லணும்னா அதுல விநாயகர் இருப்பாரு, பிரம்மா, இப்படி தெய்வங்கள் எல்லாம் இருப்பாங்க. ஆனா இந்த தலத்துல இந்த எல்லா தெய்வமுமாகவும் முருகரே இருக்கிறாரு. விநாயகர் இருக்க வேண்டிய இடத்துல நித்திய ஸ்கந்தராகவும், தட்சிணாமூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல பிரம்ம சாஸ்தாவாகவும், விஷ்ணு மாடத்துல பாலஸ்கந்தராகவும், பிரம்மா இருக்க வேண்டிய இடத்துல சிவகுருநாதராகவும், துர்க்கை இருக்க வேண்டிய இடத்துல புலிந்தராகவும், அதாவது வேடுவர் தோற்றத்தில் முருகனும் காட்சி கொடுக்கறாங்க. இங்க சூரியனே முருகனினுடைய அம்சமாக குகசூரியனாகத்தான் காட்சி கொடுக்கிறாரு. இன்னொரு முக்கியமான சிறப்பு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உரிய நட்சத்திர வேதாளம் இருக்கக்கூடிய ஒரே தலம் இந்த தலம் தான். அதாவது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்த வேதாளமோ அந்த வேதாளத்தை செவ்வரளி மாலை சாத்தி
தேய்பிறை அஷ்டமியில வழிபடணும்.
அந்த நாள்ல இங்க சிறப்பான பூஜைகளும் பண்றாங்க. அப்படி வழிபடும் போது நீங்க என்ன வேண்டுனாலும் நிச்சயமாக நடக்கும்னு சொல்றாங்க. இந்த வேதாளங்களுக்கெல்லாம் தலைவன்னு சொல்லணும்னா பைரவர். அந்த பைரவர் முருகன் கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைத்து விரைவாக அதை நடக்கிறதுக்கு வழி செய்வாராம். முருகப்பெருமான் இந்த சூரனை சம்ஹாரம் செய்ததுனால ஏற்பட்ட அந்த தோஷத்தை நீக்குவதற்கு சிவபெருமான இங்கதான் வழிபட்டாராம். சூரசம்ஹாரத்தப்போ முருகனுக்கு துணையாக தன்னுடைய 27 பூதகணங்களையும் அனுப்பி வைத்தார் இல்லையா சிவபெருமான். அந்த பூதகணங்கள் தான் 27 நட்சத்திர வேதாளங்களாக இருக்காங்கன்னு சொல்றாங்க. உங்க நட்சத்திரத்திற்குரிய வேதாளம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கமெண்ட் பண்ணுங்க.